நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வ வளத்தை ஈட்டக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த செல்வ வளம்னு சொல்லும் பொழுது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இதனால நம்ம செல்வ வளம் பேசணும்னா ஏன் ஜாதக அமைப்புன்னு சொல்கிறோம்னா, எல்லாருக்குமே ஆசை தான், பணக்காரங்களாகணும், கோடீஸ்வரங்களாகணும், நான் மிக பிரம்மாண்டமான வெற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஜோதிட அடிப்படையில் அதில் என்ன சொல்லப்படுதுங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய கூற்று. அப்போது ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். செல்வம் அப்படின்னு சொல்லும் பொழுது இது ஒரே ஒரு பாவத்தை மட்டும் குறிப்பதா அல்ல. ஏன்னா சில பேர் சொல்கிறதெல்லாம் பார்த்தா வியப்பாக இருக்கும். ரெண்டாம் ஸ்தானம் நல்லா இருந்துட்டா அவங்களுக்கு அப்படியே வந்துடும், பணம் வந்துடும் அப்படின்னா அப்படிலாம் வராது. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். எப்பயுமே நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு எந்த ஒரு யோகங்கள் அமையணும் என்று சொன்னாலும் லக்னாதிபதி நல்லபடியாக இருக்கணுங்கிறத மறந்துட வேண்டாம். இந்த லக்னம் என்பது உயிரை குறிக்கும். இன்னும் சொல்லப்போனால் இன்னும் பழமையான அமைப்பில் எப்படி சொல்லுவாங்கன்னா தலையை குறிக்கும்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த லக்னாதிபதி ஒருத்தருக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் எத்தனை யோகங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் அந்த யோகங்களை எடுத்து கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு லக்னாதிபதி உயர்வான இடத்திலோ அதே மாதிரி கொடுக்கக்கூடிய இடத்திலோ இல்லை என்று சொன்னால் இருந்தும் இல்லாத தன்மை தான் இருக்கும். கஜகேசரி யோகம்னு சொல்லுவாங்க, குருச்சந்திர யோகம்னு சொல்லுவாங்க. ஸோ என்னதான் யோகங்கள், இத்தனை யோகங்களும் லக்கும் இருந்தாலும் அந்த லக்னாதிபதி நன்றாக இல்லை என்று சொன்னால் அது வந்து சேராதுங்கிறத பேசிக்கான ஃபண்டமெண்டல் நம்மளுடைய Sree Tantric Astrology நேயர்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்தது நம்ம தனஸ்தானம்னு வரும்பொழுது இந்த லக்னத்திலிருந்து ரெண்டாம் வீட்டுக்கு நம்ம கணக்கெடுக்கிறதும் உண்மையே. அப்போது அந்த தனஸ்தானம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் எந்த இடத்தை வைத்து தனஸ்தானம் வருகுதுன்னு அடுத்ததுக்குள்ளே போயிடணும். அப்போ அந்த தனஸ்தானத்துக்கு வருது அப்படின்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பரம்பரை பரம்பரையாக வாழ்வாங்கு வாழும் பரம்பரையில் பிறக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பான் வித் கோல்டன் ஸ்பூன்னு சொல்லலாம். அப்போனா அவங்க பரம்பரை பரம்பரையாகவே நல்ல ஒரு குடும்பத்தில் பிறந்து நல்ல ஒருனா வசதி வாய்ப்புகளோடு பிறந்து அடுத்த அடுத்த நிலைக்கு வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், அப்போ அந்த மாதிரி ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது பரம்பரை பரம்பரையாக வருகிறதா, இல்லை தன்னோட சொந்த உழைப்புனால வருகுதா, இது வேலை மூலமாக வரப்போகிறதா, இல்லை தொழில் மூலமாக வரப்போகிறதா, அப்போ அந்த தொழில் பண்ணால் அது லாபம் மூலமாக வரப்போகிறதாங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதில் என்ன தொழில் பண்ணணுங்கிற அவசியமும் உண்டு. சரி, சில பேர் அமைப்பில் பரம்பரை தன்மையோடு வரும்பொழுது அந்த ஒன்றாம் பாவத்தையும் நம்ம, அதாவது லக்னாதிபதியும் பார்க்கணும், தனம் எந்த வழியில் வருங்கிறதையும் பார்க்கணும், அப்போ இரண்டாம் இதையும் பார்க்கணும்.
அப்போது அந்த மாதிரி விஷயங்களில் வரும்பொழுது இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லும் பொழுது அது வந்து அசுப கிரகங்கள் சூழ்ந்து இருந்தால் அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தில் தோஷங்கள் வந்துடும், கர்ம தோஷங்கள் வந்துடும். அவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, எனக்கு 1000 ஏக்கர் இருக்குது, 5000 ஏக்கர் இருக்குது, நாங்களாம் அப்படி மிராசாக வாழ்ந்தோம், ஆனால் எல்லாமே வில்லங்கத்தில் இருக்குது அப்படிம்பாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? வெளியே நினச்சிக்கிறவங்க என்ன நினச்சிக்குவாங்கன்னா, இவங்கெல்லாம் பொய் சொல்கிறாங்க போல அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அப்போ எத்தனையோ அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாபங்கள்னாலையும் தோஷங்கள்னாலையும் கெட்டு போயிருந்தால் இந்த அமைப்பு வேலை செய்யாது. அப்போது ஒரு சில அமைப்பில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வரக்கூடிய 5ஆம் இடம் வந்து நல்லபடியாக வந்துருது அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த மூதாதையர் சேர்த்து வைத்த காசுகளும் அவங்க சேர்த்து வச்ச புண்ணியங்களும் இவங்களுக்கு வந்துருதுங்கிறதும் உண்மையே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஸ்தானத்துக்கு எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒருவேளை ஒரு சில பேருக்கு வேலையினால் முன்னேறுங்கன்னு சொன்னாலே இன்னைக்கு கோபம் வந்துடுது, வேலையா அப்படிம்பாங்க. அப்படிங்கும்போது அப்படியெல்லாம் இல்லை. சில ஜாதகத்திற்கு அவங்க தொழிலெலாம் பண்ணாங்கன்னா அவங்களால தொழில் பண்ணி ஜெயிக்க முடியாதுங்கிறது விதி. அந்த விதி பயனை வந்து நான் மதியால் வென்றுவேன்னா அதுக்கும் ஜாதகத்தில் இடம் இருந்தால்தான் அது இருக்கும். அப்போது அவங்க வேலை ரீதியாக தான் அவங்க ஜெயிக்க முடியும் அப்படின்றதா 6ஆம் பாவத்தை பார்க்கணும், அதில் சுபத்துவ வலிமை பெற்றிருக்கான்னு பார்க்கணும், இது காலத்துக்கும் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கான்னு பார்க்கணும். சில பேருக்கு அந்த ஜாதகத்தின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா செய்தொழில் செஞ்சுக்கிட்டே வேலை செய்யக்கூடிய அமைப்புகளும் வரும். அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், லக்னாதிபதியை பார்க்கணும், அதே மாதிரி தனஸ்தானத்தை பார்க்கணும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேலை அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அடுத்தது இப்போ ஒருத்தரை கேட்குறாங்க, ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா தொழில் மூலமாக ஜெயிக்கணும்னா என்ன தொழில் பண்ணணும்? அப்போது அந்த தொழில் மூலமான தன்மையில் வரும்பொழுது லக்னத்திலிருந்து 10ஆம் வீடு அப்படிங்கிற அமைப்பில் பார்க்க வேண்டிய அமைப்பும் உண்டு. அதே மாதிரி 2க்கு 10ம் பார்க்கலாம், இதுவும் ஒரு மெத்தட் உண்டு. அதாவது லக்னத்திலிருந்து 2ஆம் வீட்டிலிருந்து 10ஆம் வீட்டை எடுத்தும் பார்க்கக்கூடிய அமைப்புகள், அது மூலமாக உங்களுக்கு லாபம் வருமா அப்படிங்கிற கணக்கையும் நம்ம பார்க்கலாம். அப்போ அந்த மாதிரி அமைப்புகள் படி இருக்கும் பொழுது லக்னத்திலிருந்து 10ஆம் இடமும் லக்னத்திலிருந்து 11ஆம் இடமும் பார்க்கக்கூடிய அமைப்புகளும் வரும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் வரும்பொழுது இந்த 5ம் 9ம் நல்லபடியாக இருந்துருத்துன்னு வச்சுக்கோங்களேன் அந்த அமைப்பில். அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் வந்துருது அப்படின்னா அந்த குலதெய்வ அருளும் இருக்கும், மூதாதையரோட அருளும் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் அமைப்பில் வரும்பொழுது அவங்க வாழ்வாங்கு வாழ்வார்களாம். அப்போ நீங்கள் என்ன அடுத்த கேள்வி கேட்கணும், ஏங்க எல்லா அமைப்பும் நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஜாதகத்தில் இருக்குங்க, இன்னும் எனக்கு அது மாதிரி ஒர்க் அவுட்டே ஆகலையே அப்படின்னு சொன்னால் இதில் தான் சூட்சம நிலை. என்ன சூட்சம நிலை? அதற்கு தகுந்த மாதிரி உள்ள தசாநாதன் வரக்கூடிய காலம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு ஜாதகத்தில் மன்னவன் பொன்னவன் சொல்லக்கூடிய குருமகாதசை நல்லபடியாக இருக்கும், அந்த குரு வலுப்பெற்று இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போது அதுக்கு முன்னாடி தசை வரைக்கும் இப்போ அந்த ஜாதகமே சுபத்துவ ஜாதகம்னு வச்சுக்கலாம். அதாவது சுப வலிமை பெற்ற கிரகங்கள் கூடி உள்ள ஜாதகம் என்று வைத்துக்கொள்வோம். அப்படின்னா குரு மகாதசைக்கு முன்னாடி என்ன வரும்? ராகு மகாதசை வரும். அப்போ அந்த ராகு மகாதசை வரும்பொழுது அவங்களுக்கு அந்த சுக்கிர மகாதா சுக்கிர புத்தியோட முதற்பாதி வரைக்கும் அவங்க கஷ்டப்படணுங்கிற கணக்குக்கு வரைக்கும் கொண்டு வந்து விட்டுரும். அதுக்கப்புறம் இந்த குரு மகாதசை வரக்கூடிய காலங்களுக்குள்ள அதுக்குள்ள பிளாட்ஃபார்மை கொடுத்துரும் இந்த ராகு மகாதசைங்கிறத புரிஞ்சுக்கணும். அது அந்த ராகுவோட தன்மையை பொறுத்தும் இருக்குது. பட் இது பொதுவான விதி. அப்போது குரு மகாதசை வந்தால் தான் ஒருத்தருக்கு யோகம் இருக்கும் தன்மை இருந்ததுன்னா அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும் அன்பர்களே. அப்போ இதில் நீங்கள் என்ன சூட்சம நிலையை புரிஞ்சுக்கணும், எப்பெல்லாம் அந்த ஜாதகத்திற்கு குரு புத்தியோ குரு அந்தரமோ வரக்கூடியதில் ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் கொடுக்குங்கிறதையும் நீங்கள் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஆனால் இது சில காலங்கள் தான் இருக்கும். எப்பயுமே நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், தசாநாதன் சொல்வதை தான் புத்திநாதன் கேட்பார். இந்த புத்திநாதன் கணக்கை வச்சு தான் அந்தரநாதன் உண்டு. அந்த அந்தரநாதன் கணக்கை வச்சு தான் அதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த கோல்சார ரீதியான கிரகங்கள்லாம் வரும். இந்த கோல்சார ரீதியாக எவ்வளோதான் சூப்பராக இருந்தாலும் தசாநாதன் சரியில்லை என்று சொன்னால் அவங்களுக்கு வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்காது. ஒருவேளை அந்த கோல்சாரத்தில் ரொம்ப கெட்ட நேரம் இருக்குது, இந்த ராகு கேது பயிற்சியாக இருக்கலாம், சனி பயிற்சியாக இருக்கலாம், குரு பயிற்சியாக இருக்கலாம், பட் ஜனனகால ஜாதகத்தில் நல்ல நிலை இருக்கும் என்ற பட்சத்தில் அவங்களுக்கு கோல்சாரம்லாம் ஒரு அளவு தான் நெகட்டிவ் கொடுக்குமே ஒழிஞ்சு அவங்க ஜெயிக்கணுங்கிற விதிப்பயன் தான் உண்டு. அப்போ நீங்கள் இதில் என்ன புரிஞ்சுக்கணும், அப்போ அந்த மாதிரி கிரகங்கள் வரும்பொழுது இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அந்த சுபத்துவ வலிமை பெறக்கூடிய கிரகங்கள் வலுத்திருத்து அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு ஜாதகத்தில் 4 கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க ட்ரில்லினருங்கிறதுல எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே கிடையாது. அந்த தசாநாதன் வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரி தன்மைகள் கிடைச்சிருதுங்கிறது தான் உண்மை அன்பர்களே. அதே மாதிரி அந்த தொழில் ஸ்தானத்தில் வரும்பொழுது இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு சில பேருக்கு தூய்மை பணி செய்தும் அந்த அழுக்கு சம்பந்தப்பட்ட வேர்வை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாகத்தான் ஜெயிக்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா, அவர் ஜம்முன்னு ஏசியில் உட்காந்துன்னு வேலை செஞ்சு ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினச்சாருன்னா அது வந்து நெகட்டிவ் ஆகும். அதனால தான் சில பேருக்கு என்ன ஆகும்னா, அந்த ஜோதிடத்தை நம்பக்கூடிய உத்தமர்களுக்கு நான் சொல்லக்கூடியது புரியும். சில நேரங்களில் அந்த கெட்ட காலங்கள் வரும்பொழுது அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத தொழிலில் உட்காந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நல்ல காலங்கள் வரும்பொழுது அந்த கரெக்டான ஜோதிடரை போய் பார்ப்பாங்க. பார்க்கும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களுக்கு போகும்போது அவங்க ஜாதகத்தில் எந்த அமைப்பு மூலமாக தொழில் செய்யணுமா, இல்லை இந்த இடத்துக்கு வேலைக்கு போனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அமைப்பும் அந்த சுயஜாதகத்தின் வலிமையை பொறுத்து தான் அமையுமே ஒழிஞ்சு. அப்போ நிறைய பேர் கேட்ட கேள்விக்கு செல்வ வளம் தரக்கூடிய அமைப்புகளை வந்து எல்லாருக்கும் புரிகிற மாதிரி நம்ம வழிபாடுகள் மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அது எல்லாம் பொத்தம் பொதுவாக சொல்லும் பொழுது அது சரியாக வராத அன்பர்களே. அப்படிங்கும் பொழுது இந்த ஜாதக பேட்டர்ன்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் கொண்டு போகும் பொழுது தான் இது உண்மைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எப்பயுமே உங்கள் சுய ஜாதகமே பேசும். அப்போ சுய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளையும் நீங்கள் கற்றுண்டு நீங்கள் செய்யாமல் இருக்கும்போது வேறு யார் உங்களுக்காக செய்வாங்க?
அப்போ இந்த சூட்சம நிலைகளை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒருவேளை அந்த மாதிரி யோகங்கள் அவயோகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, தொழில் சம்பந்தமான முன்னேற்றங்கள் எப்படி இருக்குது, இது மாதிரிலாம் இருந்ததுன்னா தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதற்கு தகுந்த மாதிரி முறையான கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் அடியேனால் உங்களை கைட் பண்ண முடியும் அன்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனல் நம்மளோட சேனலை போய் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் கொடுத்துருக்கோம். ஒருவேளை நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது நம்ம சேனல் அப்டேட்ஸ் ரெகுலராக வரும் அன்பர்களே. மற்றும் ஒரு தொகுப்புடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.